2026 விஜயப்பா தான் சிஎம்மாக வருவார். 2031 விஜயப்பா தான் சிஎம்மாக வருவார்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். அண்ணா அவர்களுக்கும் வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தொகுதியில் 2ஆம் மதிப்பெண் பெற்று நான் இங்கு பெற்றது பரிசு மட்டுமல்ல, பெருமையும் கௌரவமும். தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக ஒளிந்து சிகரம் தொட்ட பின்னும் சேவை செய்கிறார். அண்ணா, நீங்கள் செய்யும் இந்த தொண்டு என்னை போன்ற பல லட்ச மாணவ மாணவிகளின் பெரும் கனவு. கல்வி கண் திறந்த வள்ளல் காமராஜர் என்னை போன்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கம் கொடுத்து எங்கள் திறமையை பாராட்டி பரிசளித்து எங்களை உற்சாகப்படுத்தும் நீங்கள் எங்களின் இளைய காமராஜரே. உங்களின் கல்வி பணி மேன்மேலும் சிறக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகளும் நன்றிகளும். முன்கூட்டியே இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். விஜயனா அவர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்தது. முதுகுக்கு பின்னால் என்ன நடக்கும் என்பது யாருனாலும் சொல்ல முடியாது. முதுகுக்கு பின்னால் நடக்கும் ஒரே ஒரு நல்ல செயல் தட்டி கொடுப்பது. நம்ம விஜயன் அவர்கள் வெற்றி பெற்ற மாணவர்களை மட்டும் தட்டி கொடுப்பதில்லை, குடும்பத்தோடு தட்டி கொடுக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் வருங்காலத்தில் வளமான பாரதத்தை உருவாக்குவதற்கு இது ஒரு மிகப்பெரிய அடித்தளமாக இருக்கும் என நம்புகிறேன். வாருங்கள், காமராஜரை போல ஆட்சி செய்ய வாருங்கள், வரவேற்கிறோம். எங்களுடைய ஓட்டு உங்களுக்கே. நன்றி.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற அடிகளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய தளபதியார் அவர்களே, முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு என்ற அடிகளுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய தஞ்சை தெற்கு மாவட்ட கழகச் செயலாளர் தம்பி மதன் அவர்களே, பாற்கடலில் பவளக்கொடி படர்ந்திருப்பது போல படர்ந்திருக்கும் எனதருமை இருபால் மாணவ செல்வங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் தளபதியாரை சொல்லும் பொழுது முதன் முதலில் திருக்குறளை சொன்னேன். அந்த திருக்குறளில் ஒரே ஒரு சிறப்பு இருக்கு, ரெண்டு சிறப்பு இருக்குது. அது ஒன்றை மட்டும் இங்கே கூறிக்கொள்கிறேன். ஒன்று, அதில் துணைக்கால் வராது. துணைக்கால் இல்லாமல் சிகரத்தை ஏற்றியவர் தளபதியார். அது மட்டுமல்ல, திருக்குறளில் 1330 திருக்குறள்கள் இருக்குது. அதில் ஒன்றொன்றால் ஒவ்வொரு இலக்கங்களாக கூட்டினால் 7 கிடைக்கும். திருக்குறளில் 7 வார்த்தைகள் உள்ளது. திருக்குறளில் 133 அதிகாரங்கள் உள்ளது. அதில் ஒன்றொன்றால் கூட்டினால் 7 கிடைக்கும். அதனால தான் திருக்குறளை உலகமே என்று போற்றப்படுகிறது. அதுபோல தளபதியார் அவர்களை Thalapathy Vijay, இதுல 4, இதுல 3, 7 எழுத்துகள் உள்ளது. 2026 கோட்டை ஏறும் பொழுது உலகமே போற்றப்படும். வாய்ப்புக்கு நன்றி.
2026 விஜயப்பா தான் சிஎம்மாக வருவார். 2031 விஜயப்பா தான் சிஎம்மாக வருவார்.
என்ன சார், வேறு எதுவும் சொல்லலை. எங்கள் பாப்பா உங்களோட மிகப்பெரிய ஃபேனு. பெரிய பாப்பா ஒரு படம் கூட தேட்டரில் போய் பார்க்காம இருந்ததே கிடையாது. உங்கள் படம்னா அவளுக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். அவளே வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தா அவள் தங்கச்சியை எப்படியோ சொல்லி வாங்க வச்சுட்டா அவங்க கையால் ப்ரைஸு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை நேரில் பார்த்தது.
நேரில் சந்திப்புனாவே
நாங்கள் நினச்சி கூட பார்க்கலீங்களா.
எனக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இவ்வளோ மார்க் எடுத்ததுக்கு காரணம் எங்கள் பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் தான். இந்த மாதிரி எங்களை மாதிரி மாணவர்களை வந்து நீங்கள் ஊக்கப்படுத்துகிறீங்க. அது அடுத்த வருஷம் தொடரணும். நீங்கள் கண்டிப்பாக சிஎம்மாக வரணும்.
Good morning to all. Advance happy birthday sir. என் குழந்தைங்க ரெண்டு பேத்துக்கும் விஜய் சார் ரொம்ப பிடிக்கும். எல்லா படமும் பார்ப்பாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு கண்டிப்பாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதை ஏற்படுத்தி கொடுத்த ஸ்கூலுக்கும் சாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் மற்றவங்க முன்னேற சில பேர் தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் அந்த சில பேர்லேயே விஜய் அண்ணா தான் முதல் நபர். இந்த மார்க் எடுக்க எனக்கு சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸுக்கும், என் சிஸ்டர்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஸ்கூல் பிரின்சிபல், கரஸ்பாண்டன்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். விஜய் அண்ணாக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். என் ட்ரீம் ஐஏஎஸ், அதை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து இது ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks Vijay Anna. Advance happy birthday.
அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே வந்திருக்க எல்லா மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஸோ ஆக்சுவலாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். ஆக்சுவலாக நானும் 10th நல்ல மார்க் எடுத்திருந்தோம். ஆனால் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் எதுவும் கிடைக்கல. பட் விஜய் சார் கிட்ட இது வாங்குறது மிக மிக பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். லாஸ்ட் இயர் அவ சொல்லிட்டு இருந்தா, நான் கண்டிப்பாக தளபதி கிட்ட போய் அவார்டு வாங்குவேன் அப்படின்னு. இன்னைக்கு அதை ப்ரூவ் பண்ணிட்டா. இது வந்து எப்படி அளவுக்கு அதிகமான ஒரு சந்தோஷங்களை கொடுத்துருக்கு. இது மென்மேலும் வளரணும். உங்களுடைய மக்கள் பணி இதை விட மேன்மையாக உச்சத்தில் கண்டிப்பாக இருக்குன்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. நன்றியும் வாழ்த்துக்களும். Thank you sir, thank you.
Thank you sir.